ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான விளாக் பார்க்கலாங்க. அது ஒன் டே விளாக்காக பார்க்கலாம். வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி தான் கிளம்பிட்டு இருக்கோம். நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு 10:30 இருக்கும். இன்னைக்கு கோயிலுக்கு போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலங்க. எந்த பிளானிங் கிடையாது. காலையில் வந்து டிஃபன்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நானே ஹஸ்பண்ட்லாம் சாப்பிட்டுட்டோம். பாப்பாவும் தம்பி சாப்பிடவே இல்லை. 10 o'clock பாப்பாவும் தம்பி எழுப்பிட்டு கிளம்புங்கடா கோயிலுக்கு டாடி கூப்பிட்டு போறான்னு சொன்னா ஒரே சந்தோஷம். அவங்களுக்கு வெளியில போனாவே சந்தோஷங்க. அது கோயிலாக இருக்கட்டும் இல்லை வேற இடமா இருக்கட்டும், ஆனால் அவங்கள வெளியில கூப்பிட்டு போனால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எப்படி இருந்தாலும் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கூப்பிட்டு போவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து ஹாப்பியாக வந்து குளிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே கிளம்பிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டியார் சத்திரத்துக்கு முன்னாடிங்க. அங்கே போகிறதுக்கு முன்னாடி அம்மா எனக்கு வந்து வெள்ளரிக்காய் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதனால பாப்பாவுக்கு தம்பிக்கு வெள்ளரிக்காய் வாங்கி கொடுத்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ பழனி வந்துட்டோங்க. இந்த லாரி போகிறது பாருங்க, அது வந்து லெஃப்ட் சைடு கட் பண்ணோம். லெஃப்ட் சைடு போனால் அப்படியே நேராக வந்து பழனி போகிற ரோடு. இப்போ நம்ம டேரெக்டாக போயிட்டு இருக்கோம் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி போகிற ரோடுங்க. நம்ம கிளம்புனது லேட்டாக கிளம்பிட்டோம். அதனால வந்து போகிற வழியிலே வந்து காரை நிப்பாட்டாம அப்படியே முருகப்பெருமானை வந்து மனசார கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பினோம். இந்த ரோடு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது நம்ம ஊர் மாதிரியே தெரியாதுங்க, அவ்வளோ அழகா இருக்கும். அதுவும் நைட் நேரத்தில் இந்த ரோடை பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்குங்க. அந்த நைட் நேரத்தில் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அதே வந்து லாஸ்ட்ல வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரோடு அவ்வளோ அழகா இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தால் இன்னும் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த பாலத்துலேருந்து நம்ம வந்து லெஃப்ட் கட் பண்ணோம். லெஃப்ட் கட் பண்ண அப்படியே வந்து உடுமலைப்பேட்டை போகிற ரோடுங்க. உடுமலைப்பேட்டை போய் தான் நம்ம வந்து மாசாணியம்மன் கோயிலுக்கு போகிறோங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாசாணியம்மனை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து டேமு போகிறோம், ஆழியார் டேமுக்கு. கொஞ்சம் தூரம் வந்துட்டாங்க. ஒரு ஊர் வந்துச்சு. அந்த ஊர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பலாச்சோளம் வித்துட்டு இருந்தாங்க. சரி பாப்பாவுக்கு தம்பிக்கு பலாச்சோளம் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டி பலாச்சோளம் வாங்கி கொடுத்தாங்க. நம்ம ஊரில் வந்து 50 ரூபாய்க்கு பலாச்சோளம் கேட்டால் ஒரு 10 பீஸாச்சும் வைப்பாங்கங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்குங்க. 1/4 கிலோ வந்து 50 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு 7 சொல்ல கூட நிற்கல. சரின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டோம். பாப்பாவும் தம்பி சாப்பிட்டுட்டே வந்தாங்க. இப்போ ஒரு ஊர் வருதுங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. பாரு எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா தென்னை மரமாக தாங்க இருந்துச்சு. அந்த ரோடே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு, ரைட் சைடும் சரி லெஃப்ட் சைடும் சரி, ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா புளிய மரமாக வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா நல்ல வேப்ப மரம் வச்சுருக்காங்கங்க. பாருங்க, வேப்ப மரம் நல்லா தெரியும். பார்க்கவே வந்து சூப்பராக இருந்துச்சு இந்த ரோடு. இப்போ வந்து நம்ம உடுமலைப்பேட்டை பக்கத்தில் வந்துட்டோம். இதை தாண்டி தான் போகணும். தோப்புக்குள்ளே வந்து அழகழகாக வீடு கட்டியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. சின்ன வீடாக இருந்தால் கூட அழகாக வந்து இடம் விட்டு கட்டியிருக்காங்க. அந்த கிராமமே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வயக்காடு, தென்னந்தோப்பு அப்படி பார்க்குறதுக்கே கண்ணு குளிர்ச்சியாக இருந்துச்சு. இந்த இடம்லாம் பார்த்தோம்னா நம்ம ஊர் கும்பக்கரைக்கு போகிறப்ப இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த ஃபீல் தான் இருந்துச்சு. இந்த தாத்தாட்ட தான் வந்து வே கேட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போங்கன்னு சொல்லிட்டு இந்த தாத்தா தான் எங்களுக்கு வழி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாவுக்கு ஒரு thanks சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். இப்போ நம்ம வந்துட்டோங்க. எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா மாசாணியம்மன் கோயில் பக்கத்துலேயே வந்துட்டோங்க. இன்னும் ஒரு கிலோமீட்டரில் வந்து மாசாணியம்மன் கோயில் தான். கொஞ்சம் தூரம் போனேன், வந்துட்டோம் பாருங்க.
இந்த ஆர்ச் பார்த்தா உங்களுக்கு தெரியும். மாசாணி அம்மன் கோயிலுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க. அதனால் வந்து கார் பார்க்கிங் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் கார் பார்க்கிங்கில் போய் நிப்பாட்டலை, முன்னாடியே நிப்பாட்டிட்டு வந்துட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டு தரிசனம்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோங்க. நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு, செல்லெல்லாம் எடுத்து வீடியோலாம் எடுக்கக்கூடாதுப்பா, நம்ம வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம், சாமி கும்பிட வந்திருக்கோம், சாமியை மட்டும் மன நிறைவாக கும்பிடு, செல்லெல்லாம் எடுக்காதுன்னு சொல்லிட்டாரு. அங்கே வந்து செல்லு எடுக்கவும் வந்து அலோடு கிடையாது, ஃபோட்டோ வீடியோஸ் எதுவும் எடுக்க அலோடு கிடையாது. அதனால நான் கோயிலுக்கு போனோன்னே என்னையவே மறந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சுட்டு அந்த செல்லை நான் தொடவே கிடையாதுங்க. அந்த ஆர்ச் பக்கத்தில் வந்து செல்லை ஆஃப் பண்ணி வச்சவங்க தான். அதுக்கடுத்து நான் வெளியே வந்து தான் செல்லையே எடுத்தேன். சாமியெல்லாம் தரிசனம்லாம் முடிச்சுட்டு இப்போ நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அம்மனை பார்த்தோன்னே நமக்கு கை கால்லாம் புல்லரிக்கும், அந்தளவுக்கு வந்து அம்மன் இருந்தாங்க. மன நிறைவாக சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து மாசாணி அம்மனை தரிசனம் பண்ண வரணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்திருக்கோம். மன நிறைவாக இருந்துச்சுங்க. சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். நல்ல வேளைங்க நம்ம வந்து காரை வந்து வெளியிலேயே நிப்பாட்டிட்டு வந்துட்டோம். உள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டல. தென்னை மர தோப்பு தாங்க. அந்த தோப்புக்குள்ளே வந்து கார் பார்க்கிங்கே போட்டிருக்காங்க. நம்ம காரை இங்கே நிப்பாட்டிட்டு கோயிலுக்குள்ளே போயிடுவோம். ஆனால் வந்து ஒரு தென்னை மட்டையோ அல்லது தென்னங்காயோ விழுந்துச்சா நம்ம கார் கண்ணாடியே உடஞ்சி போயிடும், நொறுங்கி போயிடும். அந்த அளவுக்கு டேஞ்சர் தான். அதனால நாங்கள் இந்த வெளியிலேயே நிப்பாட்டிட்டு போயிருந்தோங்க. மதியம் லஞ்சு சாப்பிடல. நம்ம வந்து டேமு பக்கத்தில் போயிட்டு மீன் குழம்பு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதனால் வாங்க போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ பக்கத்தில் வந்துட்டோங்க. இந்த பாலத்துக்கு கீழே தான் வந்து நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. குளிக்கிற இடம்லாம் இருக்குது. நாங்கள் இங்கே நிப்பாட்டலை, டைரெக்டாக வந்து நம்ம டேமுக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த ஊரே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. எங்கே பார்த்தா பச்சை பசேன்னு இருக்குது. இந்த ரோடு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் 2 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஆழியார் டேம் வந்துடும். எங்களுக்கு முன்னாடி ஒரு பஸ்ஸு போகுது பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மலையை பார்த்தா அப்படியே யானை படுத்திருக்க மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த மலையை பார்த்தா யானை படுத்திருக்க மாதிரி தாங்க இருந்துச்சு. இப்போ நம்ம டேம் பக்கத்தில் வந்துட்டோம். காரை பார்க்கிங் பண்ணியாச்சுங்க. வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். சங்கம் முக்கியமாக சாப்பாடு முக்கியமான்னு கேட்டால் எனக்கெல்லாம் வந்து சாப்பாடு தாங்க முக்கியம். காரை நிப்பாட்டி பழனியில் வந்து நம்ம சாமி கும்பிட முடியல. ஆனால் நம்ம காரை நிப்பாட்டுறதுக்கு முன்னாடி பாருங்க, என் அப்பா முருகன் இருக்காரு. அவரை மனசார வேண்டிக்கிட்டே எங்கே போனாலும் எனக்கு காட்சி தந்துடுவாருங்க ஏதாச்சும் ஒரு ரூபத்தில். இன்னைக்கு பாருங்க பஸ்ஸுக்கு பின்னாடி வந்து எனக்கு காட்சி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி காரை நிப்பாட்டிட்டு வாங்க சாப்பிட போலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த ஹோட்டலுக்கு தாங்க வந்திருந்தோம். தர்பார்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு பாப்பாவும் தம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா குஸ்கா வாங்கியிருந்தாங்க. நானும் என் கணவரும் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வாங்கியிருந்தாங்க. நாங்கள் போனப்போ கடையில் கூட்டமே இல்லைங்க, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நாங்கள் உட்காந்த பின்னாடி பார்த்தா கும்பல் கும்பலாக வந்துட்டாங்க. உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடமில்ல, அந்தளவுக்கு வந்து கடை வந்து ஃபுல்லாகிடுச்சு. அதுவும் நாங்கள் மீன் சாப்பிட்றத பார்த்துட்டு எல்லாரும் மீன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மீன் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூவா சொன்னாங்கங்க. சரி வந்த இடத்துல குழந்தைங்க வேறு ஆசைப்பட்டாங்களே சரின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு மீன் ஆர்டர் பண்ணால் இந்த மீன் தாங்க 500 ரூபா. அதுவும் வந்து பாறை மீன், கட்லா மீன் மட்டும் தாங்க வச்சுருக்காங்க. டேம் வந்து பக்கத்தில் இருக்குது. கொஞ்சம் ரேட்டை வந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம். டேமில் பிடிச்சிட்டு வந்து இதை வந்து 500 ரூவான்னு சொல்கிறது ரொம்ப அதிகம். நம்ம குத்தி அதை இது பண்ணி சாப்பிட்டதுல எல்லாருமே வந்து மீன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க கும்பல் கும்பலாக. அதுவும் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கப்ப வந்து பக்கத்தில் வந்து சாப்பாடு நல்லா இருக்கா, சாப்பாடு நல்லா இருக்கான்னு வந்து கேட்குற கூட்டம்லாம் இருந்துச்சு. நம்ம சாப்பிட்டு முடிச்சு ஒரு கடைக்கு போயிருக்கோம், நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால நல்லா இருக்குன்னு தான் சொன்னோம். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து மீன் குழம்பு எல்லாமே நல்லாவே இல்லைங்க. சரி, இந்த சாப்பாடாச்சும் நம்ம கொடுத்து வச்சிருக்கேன் வந்த இடத்துலன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புனோம். நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்த வேலையை பார்க்கலாங்க. இப்போ வந்து ஆழியார் டேமை தான் பார்க்க போகிறோம். அதனால் வந்து டிக்கெட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஆளுக்கு வந்து 5 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ டிக்கெட் வாங்குறதுக்காக நின்றுட்டு இருக்கோம். இந்த ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க கத்திக்கிட்டே இருக்காங்கங்க, சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு சொல்லிட்டு. விட்டா வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிறவங்கள தூக்கி உட்கார வச்சிருவாங்க போல சாப்பிட்ற இடத்துல போய். அந்த அளவுக்கு வந்து வரவங்கள கையை பிடிச்சி இழுக்காத குறைய கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம டிக்கெட் வாங்கிட்டா உள்ளே போக போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்து முடிச்சுட்டு வெளியில வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இங்கேருந்து நீங்கள் பாருங்க, நிறைய பேர் வந்து ஆழியார் டேம் விசிட் பண்ணியிருப்பீங்க. போகாதவங்க கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பாருங்க. நீங்கள் போய் அங்கே டைரெக்டாக பார்த்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலே ஏறிறீங்களா? என்னது வேட்டைக்கு?
ஆமா, கருப்பு கலர்ல போகுதா? போகுதா? ஏன் அங்க நிறைய இருக்கு பாரு.
சரி வாங்க வாங்க, போ முன்னாடி போப்பா.
அங்க ஒரு செத்து கிடக்கு. மெதுவா ஸ்லோவா படம் போயிடலாம். மீன் பிடிக்கலாமா?
மீன் பிடிக்கிறியா?
இங்க நிறைய இருக்கு பாரு.
எங்க இதுலயா?
ஆ
சரி, இந்த அப்பா வரட்டு, ஒரு வலை வாங்கி வீசி பிடிச்சிடலாம்.
வேணாம், இப்ப
இந்த அவங்க கீழே என் சேலையிலே பிடிச்சிடலாமா? சரி ரைட்டு போ.
அம்மா ஆழமாவே இல்லை இந்த இடத்துல.
ஏறுங்க ஏறுங்க பாப்பா, ஏறுறா.
பயமாவே இருக்குதுல போலாம்.
ஒரு ஹாய் சொல்லு வர்ஷி, நீ ஹாய் சொல்டா. என்ன பாப்பா முடியலையா? வீடியோ. ம்
அங்க
ஆமாம்,
யானையெல்லாம் காணா, தண்ணி குடிக்க இங்கே தானே வரணும்.
தெரியல அது எங்கே போகுதுன்னு. வெயில் ஏண்டா பாப்பா?
அம்மா அங்க ஒரு குரங்கு போகுது பாரு, கடைசியில போகுது. டேம் இருந்தாங்க படத்துல பார்த்தா எனக்கு டேம்.
ஒரு அழகாக இருக்கு அந்த இடமா. மயில் கத்துது.
மா நான் சொல்ற அப்படியே செய்வா உடனேயே.
ம்
எங்கம்மா
இந்த என்ன படகு, இந்த கீழே ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு வர்றாரு.
நிறைய மீன் பிடிச்சிருக்கா போல.
தெரியல என்னத்தையோ கொண்டு எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. பார்க்க அழகாக இருக்குது.
டாடி கீழே போலாமா? எங்க கீழே?
வெயில்னால பொறுக்க முடியல. மாங்காய் சாப்பிட்டு போடுத்துருக்கோம். இங்கே பாரு, வில்வ மரம், வில்வக்காய் எவ்வளோ இருக்குன்னு பாரு.
அம்மா மாங்காய் அந்த நீல காய் தானே? ஏ குரங்கு, ஐயோ அங்கே ஒரு குரங்கு. டேடி குரங்கு பக்கத்தில் நிற்கிறேன்.
ஏய் பரண்டி விட்டுரும்.
நான் சின்ன வயசுல குரங்கோட வாழை புழுசி இழுத்தவேன். சின்ன வயசுல பார்க்கணும்.
எதுவும் செய்யாமல் இல்லை.
அங்கே பாருங்க பெரிய குரங்கு பார்க்குது உங்களவே.
என்ன துளசி, அதை என்னத்தை பறிச்சு பறிச்சு சாப்பிடுது.
அட கீழே போயிடலாம்ப்பா நம்மளுக்கு. இந்த குரங்கு என்ன? அங்க காட்டு மாடு
இங்கே பாரு,
அதடி மீன்
என்ன மாமா காட்டெருமையா?
மாடு.
பொய்.
ஏய் அங்கிட்டு மாடு மேய்க்கிறாங்கடா.
நீ தானே இந்த காடுன்னு சொன்ன. என்னது அது?
போங்க போகலாம். இங்கே தொடு, வேற எல்லாம் தொடு. அதே மாதிரி அது ஃபுல்லாகவே தொட்டாச்சு. நீங்கள் தான் தொட்டனே சுருங்கி போயிடும்.
இப்போ பட்டிக்கேட் மட்டும் அங்கே இருந்துச்சுன்னா சங்கிலே மிதிப்பேன். சந்தில் பாரு, இதில் போகலாம், ஷார்ட்கட்டில் போகலாம். ஷார்ட்கட்.
நான் ஒன்று நீங்கள் அந்த அதுக்கு மேலே இந்தா.
ஃபுல்லாக வந்து வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேங்க. நம்ம இப்போ அங்கேருந்து கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 6 o'clock ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்பணும். இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 o'clock வந்து நம்ம பழனி பக்கத்தில் வந்துட்டோங்க. இந்த ரோடு நான் போகிறப்ப சொல்லியிருப்பேன், நைட் நேரத்தில் பார்த்தா ரோடு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் இந்த ரோடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கேருந்து பார்த்தா நம்ம பழனி முருகன் வந்து அப்படியே ஜொலிச்சுக்கிட்டு இருந்தாருங்க. அங்கே காரை நிப்பாட்டி நம்ம முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பணும். அப்புறம் வர வழியில டின்னர் முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் நிப்பாட்டி, அபூர்வான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் தான் நிப்பாட்டியிருந்தோம். பாப்பா வந்து வெஜ் ஃப்ரைட் ரைஸ் கேட்டாங்க. அதனால அவங்களுக்கு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்து நாங்கள் ஆளுக்கு ஒரு தோசை சாப்பிட்டோம். எப்பயுமே வந்து வீட்லேயும் சரி, இல்லை பொது இடத்துக்கு போனாலும் சரி, பாப்பா வந்து ஃபர்ஸ்ட்டு அவங்க அண்ணனுக்கு பரிமாறிட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அண்ணன் மேலே அவ்வளோ பாசம். அண்ணனுக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. நாங்கள் தோசையை வாங்கி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஒரு பக்கம். ஆனால் ஃபஸ்ட்டு அண்ணனுக்கு பரிமாறிட்டு பாப்பா சாப்பிடுவாங்க. இந்த பழக்கம் வந்து இப்போன்னு இல்லைங்க, பாப்பாவுக்கு வந்து ஒரு 1.5 வயசுலேருந்தே அவங்க அண்ணனை வந்து அவ்வளோ சூப்பராக தாய் மாதிரி பார்த்துக்கிருவா. நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எந்த ஹோட்டல் போனாலும் அண்ணனுக்கு தான் ஃபஸ்ட்டு பரிமாறுவா பாப்பா. சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 10 o'clock ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு வந்து சூப்பராக போச்சுங்க எங்கள் பொழுது. சூப்பராக வந்து மாசாணி அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டோம். அப்படியே வந்து அழகான ஒரு வியூ பாயிண்ட்டும் பார்த்தோம். ஆழியார் டேமு. இதுக்கு முன்னாடி நாங்கள் போனதே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்தோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.